வணக்கம். சென்னை கோடம்பாக்கம் மஸ்ஜித் மஹமூத் பள்ளி வாசலில் தியாக திருநாள் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தலைவர் ஹெச். ஜமால் மொஹிதீன் மௌலவி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தியாகத்தின் அடையாளமே பக்ரீத் பெருநாள். இந்த நாளில் இல்லாதவர்களுக்கு கொடுப்பதுதான் மனிதநேயம் என்றும் ஒரு மனிதன் கஷ்டப்படும் பொழுது அவர்களுக்கு உதவுகின்ற பண்பும் அறனும் முக்கியம் வாய்ந்ததாகும் என்று கூறினார். ஆகவே இந்த தியாக திருநாளில் சாதி, மதம், மொழி, இனம் வேறுபாடின்றி அனைவரும் சகோதரத்துவத்துடன் வாழ வேண்டும் என்றும் இந்நாளின் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும் என்று கூறினார்.
இன்று முழு உலகத்திலும் இஸ்லாமிய சொந்தங்கள் பெருநாள் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பெருநாளுடைய நோக்கம் என்னவென்றால், ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக ஒரு தியாகத்துடைய அடையாளம் தொடங்கப்பட்டது. அவரும் அவருடைய மகன் மற்றும் அவருடைய மனைவியுடைய அந்த தியாகம். இந்த தியாகத்தை இன்று வரை இஸ்லாமிய சொந்தங்கள் ஹசரத் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலின் அடிப்படையில் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் முழு உலகத்திலும் இருக்கின்ற இஸ்லாமியர்கள் எவர்களுக்கெல்லாம் சக்தி இருக்கின்றதோ அவர்கள் ஹஜ் என்கின்ற அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக மக்கா சென்றுள்ளார்கள். அது இல்லாத மற்ற அனைத்து இஸ்லாமிய மக்களும் இந்த நாளை தங்களுடைய ஊர்களில் சிறப்பாக கொண்டாடக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இதனுடைய அசல் நோக்கம் என்னவென்றால், தியாகம் செய்வது, உலக மக்களுக்காக நன்மையை வேண்டுவது, ஏழை எளியவர்களை எப்பொழுதும் நினைவு கூறுவது, அவர்களுடைய கஷ்டங்களை நினைவில் வைத்துக் கொள்வது, இறைவனுக்காக ஏகத்துவத்திற்காக எப்பொழுதும் தங்களை அர்ப்பணமாக வைத்திருப்பது. இந்த நோக்கத்தை தான் ஹசரத் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு இஸ்லாமியர்களுக்கும் வழிகாட்டலாக வழங்கியிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில் இஸ்லாமியர்கள் தங்களுடைய அந்த பெருநாளை கொண்டாடுகின்றார்கள். மேலும் முழு உலகத்திலும் இருக்கின்ற இஸ்லாமியர்களுடைய இந்த பெருநாளை சிறப்பாக அஹ்மதியா ஜமாத்து எவ்வாறு கொண்டாடுகின்றது என்றால், தியாகத்தினுடைய உண்மையான வடிவம் என்ன என்பதை உலகத்திற்கு முன்பு காண்பிக்கக்கூடிய விஷயத்தை முன்வைக்கின்றது. அஹமதியா முஸ்லிம் ஜமாத்தினுடைய தூய ஸ்தாபகர் ஹசரத் மிர்சா குலாம் அஹமது காதியானி அவர்கள் இந்த பெருநாளுடைய தருணத்தை நீங்கள் எப்பொழுதும் இறையச்சத்துடனும் இறைவனுடைய திருப்தியுடனும் இறைவன் என்ன வழிகாட்டலை நமக்கு வழங்கி இருக்கின்றானோ அதை நினைவு கூர்ந்தவாறு இறைவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை ஆற்றியவாறும் அவனுடைய படைப்பினங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த தொண்டுகளை செய்தவாறும் நீங்கள் இந்த தியாக திருநாளை கொண்டாட வேண்டும் என்று வழிகாட்டலை வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுடைய ஹலீஃபா என்று அழைக்கப்படுகின்ற ஐந்தாவது ஹலீஃபா எங்களுடைய தற்போதைய அஹமதியா முஸ்லிம் ஜமாத்தினுடைய தலைவர் ஹஸ்ரத் மிர்சா மஸ்ரூர் அகமது ஐதுல்லாஹ் தலா பின் நஸ்ருல் அசீஸ் அவர்கள் முழு உலகத்தில் உள்ள மக்களுக்காகவும் நேற்று தம்முடைய இந்த பெருநாளுக்கான குத்துபா நிகழ்த்தும் பொழுது, உரை நிகழ்த்தும் பொழுது அதில் முழு உலகத்தினுடைய மக்களுக்காகவும் அவர்கள் துவா செய்தார்கள், அவர்களுக்காக பிரார்த்தனை செய்தார்கள். மேலும் எங்கெல்லாம் மனித இனம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றதோ அவர்களுடைய கஷ்டம் நீங்குவதற்காகவும் அவர்கள் தம்முடைய கூட்டு பிரார்த்தனையில் சிறப்பாக அந்த பிரார்த்தனை நடத்தினார்கள். அகமதியாகிய இருக்கக்கூடிய அகமதியா முஸ்லிம் ஜமாத்தை சார்ந்தவர்களுக்கு இதற்கான முயற்சிகளை, சமாதானத்தை பரப்புவதற்கான அந்த முயற்சியை மேற்கொள்வதற்கான வழிகாட்டலும் வழங்கியிருக்கின்றார்கள். இந்த ஈது பெருநாள் அன்று அனைத்து இஸ்லாமிய மக்களும் விலங்குகளை தியாகம் செய்து குர்பானி கொடுத்து தங்களுடைய அந்த தியாகத்தினுடைய ஆன்மாவை காட்டுகின்றனர்.
இந்நிகழ்ச்சியில் H Sahabuddin, K Nasir Ahmed, M Basharat Ahmed மற்றும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் கலந்து கொண்டனர்.